வந்துட்டாங்கண்ணே. ஆ.
முடி காதில் குத்துது. ஏன் முடியும்? இதான் முடியும்.
என்னண்ணே?
சிங்கம் மாதிரி.
ஆ சரி, நான் சொல்கிறேன்.
நெடுஞ்சாலை மற்றும் சிறு துறைமுகங்கள் துறை
மற்றும் சிவகாசி ரயில் நிலையத்திற்கிடையே சாட்சியாபுரத்தில் ரயில்வே கடவைக்கு மாற்றாக கட்டப்பட்டுள்ள சாலை மேம்பாலத்தை திறந்து வைக்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மக்களின் 30 ஆண்டு கால கனவுகள் இன்று நிறைவேற்றப்பட்டு போக்குவரத்து நெரிசல் மற்றும் விபத்துகள் பெரிதும் தவிர்க்கப்பட்டு பொதுமக்கள் உரிய நேரத்தில் பாதுகாப்பாக பயணம்.
நிகழ்வை தொடர்ந்து மாண்புமிகு நிதித்துறை அமைச்சர் அவர்களை சிறப்புரையாற்றுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அன்பார்.
கோயிலா? கோயிலா? உனக்கு என்ன போட்டாங்க?
நான் வந்துட்டேன் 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 வந்துட்டேன்.
மிகச் சிறப்பான ஒரு நிகழ்ச்சியில் எழுச்சியோடு நாம் இன்றைக்கு கலந்து கொண்டிருக்கிறோம். இந்த திட்டம் வருமா வருமா என்று ஏங்கி இருக்கக்கூடிய மக்களுடைய மனங்களில் பாழ்வார்க்கக்கூடிய வகையில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்புக்கு வந்தால், தளபதி மு.க.ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக வந்தால், நாங்கள் சிவகாசி மாநகரத்தினுடைய போக்குவரத்து நெரிசலை இத்தனை ஆண்டு காலம் போக்குவரத்து நெரிசலிலே சிக்குண்டு மூச்சு விட முடியாமல் திணறிக் கொண்டிருந்த இந்த மக்களுக்கு ஒரு விடிவு காலத்தை உருவாக்கக்கூடிய அளவில் சாட்சியாபுரம் மேம்பாலத்தையும் திருத்தங்கல் மேம்பாலத்தையும் நாங்கள் கட்டித் தருவோம் என்கின்ற வாக்குறுதியோடு உங்களை நாங்கள் சந்தித்திருக்கிறோம். அதனுடைய முதல் கட்டமாக சாட்சியாபுரம் மேம்பாலம் இன்றைக்கு ஏறத்தாழ நிர்வாக அனுமதியாக 60.74 கோடி ரூபாய், ஏறத்தாழ 61 கோடி ரூபாய் செலவில் இதற்கு நிர்வாக அனுமதி வழங்கப்பட்டு இந்த பாலப்பணிகள் மட்டும் ஏறத்தாழ 35 கோடி ரூபாய் செலவிலே இன்றைக்கு மிகச்சிறப்பாக கட்டப்பட்டு, குறிப்பாக இந்த பாலத்தினுடைய நீளம் 850 மீட்டர் இருக்கக்கூடிய நீளம் இருக்கக்கூடிய இந்த பாலம், நடுவிலே ஒரு ரயில்வே கடவு. அந்த பாலத்தினுடைய பணிகள் நாம் எப்போது துவக்கி இருக்கிறோம் என்று சொன்னால், கடந்த வருடம் ஜூலை மாதம் 26ஆம் தேதி நாம் துவங்கி இருக்கிறோம். கடந்த வருடம் ஜூலை மாதம் 26ஆம் தேதி நாம் துவக்கி இந்த பணிகள் 18 மாதத்திலே முடிவிடுவதற்கு காலம். ஆனால் 18 மாதத்திலே முடிவடையக்கூடிய நிர்ணயிக்கப்பட்ட காலத்தை விட 3 மாத காலங்கள் முன்கூட்டியே இந்த திட்டத்தை நம்முடைய நெடுஞ்சாலைத்துறையும் அதற்கு உதவியாக இருக்கக்கூடிய அனைத்து பொறியாளர்களும் இன்றைக்கு இந்த பாலத்தை முடிவுற்று கடந்த 26/10 25 அன்று இந்த பாலத்தினுடைய பணிகள் முடிவுற்றிருக்கிறது. ஆக 18 மாதத்திலே நடைபெற வேண்டிய பணிகள் முன்கூட்டியே முடிக்கக்கூடிய அளவிற்கு மிகச் சரியாக திட்டமிடப்பட்டு இந்த பாலம் நடைபெற்றிருக்கிறது என்று சொன்னால், இந்த பாலத்தினுடைய பணிகள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு திட்டப்பணிகளுக்கு இதுதான் ஒரு மாடலாக இருக்கக்கூடிய பணி. ஒரு அரசாங்கத்தினுடைய திட்டத்தில் அதில் இணைக்கக்கூடியவர்கள் அரசாங்கத்தினுடைய நம்முடைய மாவட்ட நிர்வாகம், நெடுஞ்சாலைத்துறை, அந்த நெடுஞ்சாலைத்துறையோடு இணைந்து பணியாற்றக்கூடிய மின்சார வாரியம் போன்றிருக்கக்கூடிய பல்வேறு இணைத்துறைகள், அதே போல் எங்களை போன்றிருக்கக்கூடிய மக்கள் பிரதிநிதிகள், அதே போல இதில் யார் யாரெல்லாம் சம்பந்தப்பட்டிருக்கிறார்களோ அத்தனை பேரும் ஒருங்கே இணைந்து எல்லோரும் தங்களுடைய கடமைகளை மிகச் சரியான வகையிலே, சிறப்பான வகையிலே, அதிலும் குறிப்பாக இந்த பணியினை மேற்கொண்டிருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய ஒப்பந்தக்காரர், அவருக்கு என்னுடைய பாராட்டுக்களை நான் தெரிவிக்க வேண்டும் தனிப்பட்ட முறையில். காரணம், அவர் அந்த பணிகளை எல்லாம் எடுத்துக்கொண்டு மிகச் சிறப்பாக அவர்கள் செய்யக்கூடிய அந்த காலத்திலே அவர்களும் இணைந்து இவ்வளவு பேரும் ஒரே திசையில் ஒருங்கிணைந்து இந்த பணிகளெல்லாம் நாம் நிறைவேற்ற வேண்டும் என்று ஒத்திசைந்து செயல்படுகிற போது குறித்த காலத்தை விட 3 மாதங்களுக்கு முன்பாகவே ஒரு அரசாங்கத்தினுடைய ஒரு பாலத்தினுடைய பணியை நாம் முடித்து மக்களுடைய பயன்பாட்டிற்கு நாம் இன்றைக்கு தந்திருக்கிறோம் என்பதற்கு இந்த பாலம் மற்ற எல்லாருக்கும் எடுத்துக்காட்டாக இருக்கிறது. நமக்கு மிகப்பெரிய சந்தோஷம் இன்னைக்கு இந்த பாலத்தை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர் அறிவித்தது போல திறந்து வைத்திருக்கிறார். இந்த பாலத்தை திறந்து வைத்து இந்த பாலத்தை கடந்து போகிற போது நாம் பெருமையாக சொல்லலாம், நம்முடைய காலத்தில் உருவாக்கப்பட்டிருக்கிறது என்று. அதே பெருமையை நாம் பெற வேண்டும் என்று சொன்னால் திருத்தங்கல் பாலம், நான் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக உங்களுக்கு மீண்டும் ஒரு நல்ல செய்தியை சொல்வேன். நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் கூட அதை எடுத்துச் சொன்னார். திருத்தங்கலில் அமைக்கக்கூடிய அந்த பாலத்திற்கு அரசாங்கம் அனுமதி வழங்கி அந்த பாலத்தினுடைய பணிகளுக்கு நில எடுப்பு உட்பட ஏறத்தாழ 74 கோடி ரூபாய் அதற்கு பணிகளுக்கான நிதியினை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு வழங்கி, குறிப்பாக 45 கோடி ரூபாய் அங்கே கட்டப்படக்கூடிய பாலத்திற்கு மாத்திரம், கட்டுமான பணிகளுக்கு மாத்திரம் 45 கோடி ரூபாய், மன்னிக்க வேண்டும், நம்முடைய 45.6% நில எடுப்புக்கு என்று பார்ப்பேன் சொன்னால் 32 கோடி. ஆக அவ்வளவு நிதியையும் கொடுத்து இந்த பாலத்தினுடைய பணிகளுக்கு உடனடியாக அதை ஆரம்பியுங்கள். முதலமைச்சர் என்ன சொன்னாரு? நாம் சாட்சியாபுரத்திலே பாலம் கட்டி விட்டதோடு நம்முடைய பணிகள் முடியவில்லை, சிவகாசிக்கு ஏராளமாக நாம் செய்ய வேண்டியிருக்கிறது. சிவகாசி கடந்த ஆட்சிக்கு நாம் 2021 வருவதற்கு முன்பு இருந்த 10 ஆண்டு காலத்திலே சிவகாசிக்கு யாரும் ஒன்றும் செய்யவில்லை. ஆனால் நம்முடைய ஆட்சி வந்ததற்கு பிறகு நாம் சொல்லியிருக்கக்கூடிய திட்டங்களை நாம் நிறைவேற்றி தர வேண்டும். இன்றைக்கு சாட்சியாபுரம் பாலத்தை திறந்திருக்கிறோம் என்று சொன்னால் நாளைக்கே திருத்தங்கலில் இருக்கக்கூடிய பாலத்திற்கான ஒப்பந்த புள்ளிகளை கோரக்கூடிய பணியை நம்முடைய நெடுஞ்சாலைத்துறை அழைக்க இருக்கிறார்.
ஒரு ப்ராஜெக்டை முடிக்கிறோம் என்று சொன்னால் அடுத்த ப்ராஜெக்ட் உடனடியாக ஆரம்பிக்கிறது, அடுத்த பணிக்கு வருகிறது. அதுதான் நம்முடைய முதலமைச்சருடைய வேகம். ஆக நான் குறிப்பிட்டதை போல ஏறத்தாழ 45 கோடி ரூபாய் செலவில் அந்த பணிகள் அங்கே மேற்கொள்ளப்பட இருக்கிறது. அந்த பணிகளெல்லாம் வந்தால் அந்த பணியும் குறிப்பிட்ட காலத்திற்குள்ளாக முடியும் என்பதற்கு ஒரு நல்ல உதாரணம் தான் இந்த பாலம். எப்படி இந்த பாலத்தை நாங்கள் வேகமாக முடித்திருக்கிறோமோ.
நீண்ட நாள் கோரிக்கை, நீண்ட நாள் அல்ல, நீண்ட வருஷ கோரிக்கை. நீண்ட நாளுங்கிறது ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கு பேர் தான் நீண்ட நாள். இது பல ஆண்டு காலமாக எனக்கு தெரிஞ்ச காலத்திலிருந்தே இந்த பாலம் வேணும் வேணுங்கிறது, இதுக்கும் திருத்தங்களுக்கும் வேணுங்கிறது சிவகாசி மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை. இது யார் வந்து முடிக்கணும்னு ஒரு கணக்கு இருக்குல்ல, இதை முடிக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும். அது தளபதி ஸ்டாலின் வந்து தான் முடிக்கணும்னு வந்திருக்கு. எத்தனை அரசாங்கம் வந்து போனாலும் இந்த காரியத்தை செய்வதற்கு நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின் வந்த பிறகுதான் இந்த வேலையும் முடிக்க வேண்டியிருக்கிறது. நம்முடைய திருத்தங்கள் வேலைக்கும் அடிக்கல் நாட்டுற வேலையும் அவர் தான் செய்ய வேண்டியிருக்கு. அவர் ராசி மட்டும் இல்லை, அவங்க அப்பா ராசியும் அதுதான், கலைஞர் ராசியும் அதுதான். தமிழ்நாட்டில் இருக்கிற நிறைய பாலங்களை கட்டியவர் கலைஞர். அதே வழியில அவர் மகனாக இருக்கிற மரியாதைக்குரிய நம்முடைய தளபதி அவர்கள் அப்பா காட்டிய வழியிலே தமிழ்நாட்டில் இருக்கிற பாலங்கள் எல்லாம் நான் கட்டி முடிக்கிறேன் என்று சொல்லி கட்டக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு முதலமைச்சராக இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் இருக்கிறார்கள். பீகாரில் தேர்தல் நடக்கிறது. பீகாரில் இருக்கிற தேர்தல் அங்கே நிற்கிற ஒரு வேட்பாளர் முதலமைச்சராக வரக்கூடியவர் தமிழ் இந்தியாவில் யார் யார் நல்ல முதலமைச்சர் கேட்டால் அவங்க சொல்றாங்க, இந்தியாவிலே சிறந்த முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் தான் சொல்றாங்க. ஆக தமிழ்நாட்டில் மட்டும் நமக்கு பேர் இல்லை, இந்தியா பூரா நம்முடைய முதலமைச்சருக்கு பேர் இருக்கிறது. காரணம், அவர் கொண்டு வருகிற திட்டங்கள் ஒவ்வொரு திட்டமும் யோசித்து யோசித்து எது பொதுமக்களுக்கு தேவையோ அதை செய்கிறார்கள். வீணான திட்டங்களை, விளம்பர திட்டங்களை செய்வதில்லை. ஒரு திட்டம் வந்தால் அது யார், நேற்று பார்த்தீங்கன்னா வயசானவங்களுக்கெல்லாம் ஒரு பூஞ்சோலை, சின்ன குழந்தைகளும் சோறு போட்டார். சரி, நம்ம வீட்டு பிள்ளைக்கெல்லாம் சோறு போடுறாருன்னு நினைச்சோம். இப்போ 70 வயசானவங்க பூரா, வயசான ஆளுகள் பூரா அவங்களுக்கு நான் எதாவது பண்றேன். இந்த மக்களோடு சேர்ந்து வாழ்கிற ஒரு முதலமைச்சர், மக்களை விட்டு தாண்டி இருக்கிற முதலமைச்சர் இல்லை, மக்களோடு நம்மோடு இங்கே இருக்க கூட்டத்தோடு சேர்ந்து வாழ்கிற ஒரு முதலமைச்சர் இந்த தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள்.
சிவகாசி விடிவு காலமே பார்த்தீங்கன்னா நம்ம கட்சி ஜெயிச்ச பிறகு வந்து காங்கிரஸ் ஜெயிச்சாலும் நம்ம கட்சி கூட்டணி கட்சி தான். விடிவு காலம் வரணும்னு ஒரு நேரம் வரும். எதுக்குமே ஒரு விடிவு காலம். இப்போ தான் ஏன் விடிவு காலம் வந்திருக்குன்னு சொல்லுவோம் நம்ம வீட்டில். விடிவு காலம் நமக்கு நம்முடைய கட்சி ஜெயிச்ச பிறகு தான் வந்திருக்கு. காங்கிரஸ் ஜெயிச்ச பிறகு தான் வந்திருக்கு. பாலம் வந்திருக்கிறது, கட்டடம் வந்திருக்கிறது, இங்கே மாநகராட்சி ஆக்கியிருக்கோம். இன்னும் இந்த ரோடு 4 வே விருதுநகர் வரைக்கும் நல்லா 4 வே வரப்போகுது, இந்த ரிங் ரோடு வரப்போகுது. இதெல்லாம் தளபதி ஸ்டாலின் ஆட்சியிலே நடக்குது. இந்த மாநகராட்சி இதை சுற்றி வாழ்கிற மக்கள் அதுக்கு நன்றியாக இருக்கணும். செய்யறது முதலமைச்சர் கடமை, வாங்கி கொடுக்கறது எங்க கடமை, நன்றியா இருக்கிறது உங்க கடமை. மூணு பேருக்கும் கடமை இருக்கு. ஓட்டு போட்ட மக்களுக்கு செய்ய வேண்டிய கடமை அவர் செய்கிறார். அந்த ஓட்டு போட்ட முதலமைச்சருக்கு நாம் செய்ய வேண்டிய கடமை ஒரே ஒரு கருப்பு பை தான், வேற ஒன்றும் இல்லை. ஒரு கருப்பு பை மட்டும் நம்ம பண்ணணும். ஒழுங்கா பண்ணியாச்சுன்னா சிவகாசிக்கு என்னென்ன வேணுமோ அதை செய்வார். சிவகாசி மட்டும் இல்லை, தமிழ்நாட்டு மக்களுக்கு எதையெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் செய்யக்கூடிய முதலமைச்சராக நம்முடைய முதலமைச்சர் இருப்பார்கள். அவருக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். உங்களுக்கு உறுதுணையாக நானும் தம்பி அரசும் இருக்கிறோம். எம்பி இருக்கிறார், எம்எல்ஏ இருக்கிறார், மேயர் இருக்கிறார். நாங்கள் எல்லாம் ஒரு பெரிய இதாக இருக்கோம். கலெக்டரை நாங்கள் உறங்க விடுறதில்ல, கலெக்டர் நோண்டி நுணுக்க வச்சுக்கிட்டு இருக்கோம். அதை பண்ணுங்க சார், இதை பண்ணுங்க சார் தான் சொல்லிட்டு இருக்கோம். அதனால அதிகாரிகளும் எங்களோடு சேர்ந்து ஓடி வருகிறார்கள். எல்லோருமாக சேர்ந்து இந்த மாவட்டத்தை நல்ல நிலைக்கு நாம் கொண்டு வருவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி சொல்லி நன்றியோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.